அழகான கிராமம் அது. அதில் சாரதா என்ற அம்மாவும் அவரது மகள் மல்லிகாவும் இருந்தனர். மல்லிகா மிகவும் ஆசையாக ஒரு கிளியை வளர்த்து வந்தாள். அந்த கிளியும் அவளும் ஒன்றாகவே இருப்பார்கள். மல்லிகாவின் தந்தை சிறு வயதிலேயே இறந்து விட்டார். சாரதாவின் தம்பி மனைவி செல்வியும் அவளது குடும்பமும் அருகில்தான் இருந்தனர். அதே ஊரில்தான் மல்லிகாவின் அத்தை மகன் யுவராஜாவும் அவரது தாய் பொன்னியும் தந்தை முத்துவும் இருந்தனர். இவர்கள் அனைவரும் உறவினர்கள் என்பதால் அக்கம் பக்கத்தில் தான் வசித்து வந்தார்கள். மல்லிகா நல்ல அழகான பெண். அவளுக்கு தனது அத்தை மகன் யுவராஜாவின் மீது விருப்பம். ஆனால் சாரதாவின் தம்பி மனைவி செல்விக்கு யுவராஜாவை பிடிக்காது. ஒரு நாள் மல்லிகா யுவராஜாவிடம் தனது விருப்பத்தை தெரிவித்தாள். தன்னை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சத்தியம் வாங்கி கொண்டாள். தனது மாமன் மகன் என்பதால் யுவராஜாவும் ஒப்புக்கொண்டான். மல்லிகாவிற்கு திருமணம் செய்து வைக்க தாய் சாரதா முடிவெடுத்தாள். அப்போது மல்லிகா தான் யுவராஜாவை விரும்புவதாகவும் அவரை தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் கூறினாள். அவளது தாய் சாரதாவும் அதற்கு சம்மதம் தெரிவித்தாள். யுவராஜா குணத்திலும் பண்பிலும் சிறந்தவனாக இருந்தாலும் கூட செல்விக்கு பிடிக்காத காரணத்தினால் இவர்களின் திருமணத்தை நிறுத்திவிட எண்ணினாள். யோசித்தாள், தனது திட்டத்தை யாரை வைத்து செயல்படுத்த முடியும் என்று. அவளது நினைவில் சாரதா. தனது திட்டத்தை சாரதாவின் மூலம் செயல்படுத்த ஆரம்பித்தாள். தனது கணவரின் தம்பியும் சாரதாவின் மற்றொரு சகோதரனுமான சேதுவை மல்லிகாவிற்கு திருமணம் செய்து வைத்து விடலாம் என்றும், அப்படி செய்தால் மல்லிகா மிகவும் வசதியாக இருப்பாள் என்றும் சாரதாவிடம் பேசி மனதை மாற்றிவிட்டாள். சாரதாவும் மகளை விட தனது தம்பி வயதில் மிகவும் மூத்தவராக இருந்தாலும் பரவாயில்லை என்று அதற்கு ஒப்புக்கொண்டாள். சாரதா தனது மகள் மல்லிகாவின் விருப்பத்தை சற்றும் பொருட்படுத்தாமல் தனது நாத்தனாரின் பேச்சை கேட்டு மல்லிகாவிற்கு விருப்பமில்லாத திருமணத்தை செய்து வைத்தாள். இந்த கட்டாய திருமணத்தில் சிறிதும் விருப்பமில்லாத மல்லிகா திருமணம் முடிந்த அன்றே தனது தாய்மாமன் சேதுவிடம் இந்த திருமணத்தில் தனக்கு விருப்பம் இல்லை என்பதையும் தன்னை கட்டாயப்படுத்திதான் திருமணம் செய்து வைத்தார்கள் என்பதையும் கூறிவிட்டாள். இந்த திருமணம் நடந்திருந்தாலும் நான் தங்களுடன் வாழப்போவதில்லை என்று சொல்லிவிட்டு 2 நாட்கள் கழித்து தனது தாய் சாரதா வீட்டிற்கு சென்று விட்டாள். சாரதா மல்லிகாவிற்கு எவ்வளவு எடுத்து கூறியும் கேட்கவில்லை. தான் விரும்பிய யுவராஜாவை தன்னால் மறக்க முடியாது என்றும் அதனால் தனது தாய்மாமன் சேதுவுடன் வாழ முடியாது என்றும் கூறிவிட்டாள். மல்லிகா வாழ்க்கை இப்படி ஆனதை நினைத்து யுவராஜா மிகவும் வருந்தினான். மல்லிகா தனது கிளியை வைத்துக்கொண்டு ஏதோ பித்து பிடித்தவள் போல் வாழ்ந்து வந்தாள். இருவருடைய வாழ்க்கையும் இப்படியே இருக்க யுவராஜாவின் தாய் பொன்னி தனது மகனின் வாழ்க்கையை நினைத்து அவனுக்கு தனது உறவுக்கார பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். இதை மல்லிகாவால் ஏற்க முடியவில்லை. அதனால் தனது தாய்க்கு கடிதம் ஒன்று எழுதினாள். தான் விரும்பிய யுவராஜாவை மணக்க முடியவில்லை என்றாலும் மறக்கவும் முடியவில்லை. என்னால் இனி இந்த வாழ்க்கையை தொடர முடியாது என்று கூறிவிட்டு தனது கிளியுடன் சேர்ந்து ஒரு தவறான முடிவை எடுத்துக்கொண்டார். கட்டாய திருமணமும் புரிதலில்லாத உறவுகளும் ஒரு வாழ்க்கையை மட்டுமல்ல, பல வாழ்க்கைகளை சிதைக்கக்கூடியது. உணர்வுகளை மதியுங்கள். வாழ்க்கை எப்போதும் தீர்வுகளோடு தான் இருக்கும்.